ரொம்ப நல்லா இருக்குங்க சார்.
சூரியோட Acting எப்படி இருக்கு?
ரொம்ப இயல்பாக பண்ணியிருக்காரு, வாழ்ந்துருக்கிறாரு. அவர் அடுத்தடுத்த பரிமாணத்துக்கு மூவ் ஆகியிருக்கிறாரு.
நான் என்ன கேட்டாலும் முடியாதுன்னாங்கன்னா அடுத்த வாட்டி எல்லாத்தையும் கொடுக்குறதுனால தான் எனக்கு மாமானா ரொம்ப பிடிக்கும். அம்மாவுக்கு அடுத்து மாமானா எனக்கு ரொம்ப படம் கனெக்ட் ஆச்சு. நான் வாழ்க்கையில் என்னென்னலாம் பண்ணேனோ அது எல்லாமே படமாக எடுத்துகிற மாதிரி இருக்குது.
எதையுமே பர்டிகுலராக சொல்ல முடியல, என்டையர் படமே ரொம்ப நல்லா இருக்குது. ஃபேமிலியாக உள்ள சப்ஜெக்ட்டு நல்லா இருக்கு.
Trailer பார்க்குறப்பவே எனக்கு தோணுச்சு நிறையா நம்மளுக்குள்ள கனெக்ட் ஆகும் போல், இந்த படம் போய் பார்க்கணும் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்னு. ஸோ அப்படி தான் இவனே வந்து இந்த படத்துக்கு என்ன கூட்டு வரணும், வாமாமா போகலாம் அப்படின்னு தான் கூட்டு வந்தான். ஸோ இவனுமே படம் பார்த்துல அழமாட்டான், இவெல்லாம் 2K kids அழகிறதா கிரிஞ்சின்னுவான். பட் தலைவனே அழுதுருக்கிறான். ஸோ அந்த அளவுக்கு படம் கனெக்டாக இருக்குண்ணா.
Audience ஆக பார்த்தோம் அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரிமைண்ட் பண்ணி எங்கே சில இடங்களை நம்ம வந்து கோவப்பட்டிருப்போம் எங்கன்ட்டு மேக்ஸிமம் வந்து ரொம்ப எமோஷனலி கனெக்டடு. அதனால தான் ரொம்ப கண்ணீராக வருது. வேற ஒன்று ஓவரால் ரொம்ப நல்லா இருக்குது சார். நல்லா பண்ணியிருக்கிறாப்புல அந்த தம்பியை வந்து இயல்பாக பண்ணியிருக்கிறாங்க. என்னங்க சார்? பர்டிகுலராக யாரையும் சொல்கிற மாதிரி இல்லை, எல்லாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டி போட்டு நடிச்சிருக்கிறாங்க. டேரக்டர் ரொம்ப நல்லா வேலை வாங்கியிருக்கிறாரு. இவர் rajkiran சாரோட ஒரு ஒரு கேரக்டர் பண்ணுறதும் அந்த Climax இல் சொல்கிறது அந்த ரொம்ப நல்லா இருக்கு.
ஒரு சந்தோஷமாக இருக்கிற ஃபேமிலிக்குள்ளெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளோ தூரத்துக்கு பிரச்சனை ஆகுன்றதெல்லாம் ரொம்ப நுணுக்கமாக காட்டியிருக்காங்க. ஸோ அது ஏன் எல்லா ஃபேமிலியுமே நடக்கிறது தான். ஸோ அது எனக்கு ரொம்ப பர்சனலாக கனெக்ட் ஆச்சு. ஆமாம், இது ரொம்ப சீரியஸாக ரொம்ப எமோஷ்னலாக பண்ணியிருக்காரு. அது நடிச்சிருக்காருன்றது சொல்கிறத தாண்டி வாழ்ந்திருக்காரு அந்த கேரக்டராகவே. பயங்கரமாக பண்ணியிருக்காரு. அவருக்கு இந்த மற்ற கேரக்டர்லாம் விட எனக்கு இந்த கேரக்டர் ரொம்ப பர்சனலாக அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அவர் மட்டும் இல்லை, எல்லாருமே நல்லா பண்ணியிருந்தாங்க. Ishwarya Lakshmi யாக இருக்கட்டும், அந்த சின்ன பையனாக இருக்கட்டும், rajkiran, Baba Bhaskar, Swasika எல்லாருமே அவங்க அந்த கேரக்டராகவே தான் இருந்திருக்காங்க. பயங்கரமாக இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. அவர் எந்த ரோல் கொடுத்தாலும் பண்ணுவார்ண்ணா. அவர் வந்துட்டு இந்த ரோல் தான் ஹீரோவாக மட்டும் தான் பார்க்கணும்னு இல்லை, அவரே சொல்லியிருக்காரு. எந்த ரோல் கொடுத்தாமே அதை பர்ஃபெக்ஷனோட பண்ணணும்னு நினைக்கிறாரு, அதை கண்டிப்பாக பர்ஃபெக்டோட பண்ணுவார் அப்படின்றது தான் இந்த படத்துலுமே காட்டியிருக்காரு. ஒரு ஹீரோவாக இல்லாமல் அந்த கேரக்டராக அவர் வந்து அந்த கேரக்டருக்கு ஜஸ்டிஸ் பண்ணுறாரு. ஸோ எந்த கேரக்டர் கொடுத்தாலுமே பட்டை கலப்புவார் மனுஷன். சூப்பராக பண்ணியிருக்கான். ரொம்ப குறும்புத்தனம். அதே நேரத்தில் அவன் அந்த இன்டர்வலில் அவன் பேசுறது எல்லாமே வந்துட்டு பயங்கரமாக இருந்தது. அவன் Acting உமே நல்லா இருந்தது. ஃபேமிலியோட தாராளமாக பார்க்கலாம். அவங்களுக்கு இந்த Emotional கனெக்டோட இருக்கிறவங்களுக்குலாம் இந்த படம் பயங்கரமாக டச் ஆகும். அப்படி இல்லை, நான் இது வந்து ஆக்சுவலாக அவன் போட்டுட்டான், நானும் இதை தான் போடணும்னு நினச்சேன். ஸோ அப்படிலாம் கனெக்ட் ஆகணும்னு பண்ணல. பட் அதுதான் சிங்க்கில் மாமனுக்கு மாப்பிள்ளைக்குள்ள சிங்க் அதுதான் எங்களுக்கு அது கனெக்ட் ஆச்சு. இது படமும் அப்படி தான் எங்களுக்கு கனெக்ட் ஆச்சு. எனக்கு இன்டர்வலில் அவன் பேசிகிட்டு இருப்பான், மாமா இல்லாமல் அந்த பையன் ஒரு கதை சொல்லுவார் Soori. அதில் மாமா இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்படுவான்னு சொல்லும்போது தலைவன் வந்துட்டு இப்படி கீழே குனிஞ்சு அழுவுறான், நான் உட்காந்து அழுவுறேன், அப்படி கனெக்ட் ஆச்சு. உண்மையிலேயே ஒரு அதுவும் இல்லாமல் இந்த கல்யாண மண்டபத்தில் ரெண்டு பேர் பிரிஞ்சு இருக்கிறதுலாம் நான் யோசிச்சு பார்த்தேன், ஒரு வேளை நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா இப்படிலாம் இருக்குமோ அப்படின்னு. அப்பயுமே வந்து எனக்கு பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு. ஸோ அவன்கிட்ட வரும்போதே கேட்டு வந்தேன், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் இப்படி ஆயிடுவியா, மாமனை மாமனை அத்தையும் பிரிச்சிருயாடான்னு. அப்போல்லாம் பண்ண மாட்டேன் மாமா, நீ அப்போல்லாம் பயப்படாத அப்படின்னா.
உண்மையிலேயே ஆனால் பயங்கரமாக இருந்தது. நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு தாய் மாமனுக்கான ஒரு ஸ்பெஷல் படமாக இது இருந்தது. ஸோ அப்படி ஒரு மாமனாக இருக்கிறப்போ எனக்கு இந்த படம் பயங்கரமாக பிடிச்சிருந்தது.
நான் என் லைஃப்பில் என்ன பண்ணானோ அது எல்லாமே அப்படியே இருக்குது.
அதான் நாங்கள் என்னெல்லாம் பண்ணியிருக்கோமோ, ரீல்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், ஒரே மாதிரி காஸ்டியூம் போடுறதா இருக்கட்டும், அவங்க அம்மா வெறுப்பேற்றதா இருக்கட்டும், சேட்டை பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் பண்ணியிருக்கோம். ஒரு மாமா மாப்பிள்ளை மாதிரியே இருக்காது, ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்போம். ஸோ அதே அது படத்தில் பார்க்குறப்ப எனக்கு அது பயங்கரமாக கனெக்ட் ஆச்சு. உண்மையிலே அது அப்படியே கொண்டு வந்திருக்காங்க. சரி சார், டேரக்டர் தான் பெரிய அர்த்தம் சொல்கிறேன். ஏன்னா எங்களை படத்தில் பார்த்த மாதிரி இருந்தது.